வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, குண்டு மல்லி. நாங்கள் போட்டுக்கிற ரகம் வந்து குண்டு மல்லி. இதை பற்றின ஒரு முழு தொகுப்பு, இன்றைய விலை நிலவரம் எவ்வளோ போச்சு, அப்புறம் அந்த நம்ம பராமரிப்பு, உரமிடுதல், அப்புறம் வாட்டர் மேனேஜ்மெண்ட் எல்லாமே ஒரு ஃபுல் தொகுப்புங்க. இது கம்ப்ளீட்டாக என்ன அப்டேட் பண்ண, என்ன மாதிரி வளர்ச்சி நம்ம கொண்டு வந்தோம், எப்படி நம்ம வந்து பராமரித்தோம், எவ்வளோ விலை நமக்கு வந்து மார்க்கெட்டில் இப்போ கிடைக்கிது, இது வந்து நம்ம ஒரு ஃபுல் கா நம்ம இந்த இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக தாங்க போயிருக்கு. சில நண்பர்கள் வந்து சொல்லும்போது நான் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் ஸ்லோவாக பேசுங்க, டீட்டெயில்ஸ் வந்து சொல்லும்போது கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய ரெஸ்பெக்டுக்காக நம்ம கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சுங்க. ஏன்னா சில சமயங்கள் நம்ம விஷயம் சொல்ல சொல்லணும்னு நினைப்போம், வீடியோட லென்த்து கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் வேகமாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடுதுங்க. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சே சேனலை வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் வந்து க்ரோ பண்ணுறதுக்கு நிறையா வியூஸ் பண்ணுங்கள், நிறையா பேர்கிட்ட வந்து நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். சரி, நன்றி. இது வரைக்கும் நீங்கள் நமக்கு கொடுத்த சப்போர்ட் மற்றும் வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அனைவருக்கும் நான் வந்து மறுபடியும் உங்கள்கிட்ட ஒரு நன்றி சொல்லிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப thank you so much. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ இந்த மு குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னாங்க, இப்போ மார்க்கெட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த ஜ மே மாதம் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பித்து ரேட்டு வந்து கொஞ்சம் ஆவரேஜ் ரேட்டு தாங்க. ஒன் அதாவது நூற்றி இருபது ரூபாய், hundred and twenty rupees per K G to two hundred rupees per K G. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூவோட குவாலிட்டியை வச்சு தான் அவங்க வந்து இந்த டிசைட் பண்ணுறாங்க, அது ரேட்டு வந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆவரேஜ் ப்ரைஸ் நம்ம எப்பவுமே எடுத்துக்கிட்டால் நூற்றி ஐம்பது ரூபா நம்ம ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூபா எண்பது ரூபா வரைக்கும் ரேட்டு போயிருக்குங்க. வர அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறமா ரேட்டு மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம பூ கடையில் வந்து ச சொல்லியிருக்காங்க. இந்த ரேட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போன மாதம் வரைக்கும் நல்ல ரேட்டுங்க. நானூறு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் வந்து பட்டி எடுக்கும்போது, பட்டின்னா அந்த விலை பட்டியல்னு சொல்லுவாங்க. பட்டியல் வந்து இப்போ அவங்க சுருக்கமாக வந்து பட்டின்னு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து நாட்கள்லேருந்து ஒரு ஆறு நாட்கள் வந்து நானூற்றம்பது ரூபா போட்டிருக்காங்க ஒரு கிலோ. அப்புறம் ஒரு ஒரு ஆறு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க பெர் கேஜி. அப்புறம் வந்து ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா two hundred and thirty rupees வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் விலை போட்டிருக்காங்க. போன மாதம் வந்து நல்ல ரேட்டு. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டார்டிங்லேருந்து now still till now வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை வந்து ஒரு ஆவரேஜ் தான் போயிட்டுருக்கு. ஹண்ட்ரட் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது இந்த மாதிரி ரேட்டு நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குங்க. சரி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடியோவில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம குண்டு மல்லி நம்ம நடவு பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டு வரும்போது எனக்கு வந்து உண்மையாக சொல்லப்போனால் குண்டு மல்லி பற்றி முழுசாக எனக்கு எதுவுமே பெரிய விஷயமா தெரியாது. ஒரு குழிக்கு எத்தனை செடி வைக்கணும்னு தெரியாது, எப்படி பராமரிப்பு பண்ணணும்னு தெரியாது. அப்போது நான் வந்து என்ன பண்ணேன்னா, நிறையா பேர்கிட்ட அப்படியே என்கொயரி பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்பட்டேன். அப்போ அந்த விருப்பப்பட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சில விஷயங்கள் நான் அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் ரிசீவ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கேதர் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு குண்டு மல்லி பற்றி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இந்த இடத்துல அப்போது நம்ம ஒரு தேடல் ஆரம்பிக்கும் போதுங்க சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் புரிஞ்சுது. எப்படி புரிஞ்சுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எ எவ்வளோ தான் நம்ம என்கொயரி பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணாலும் நம்ம ஒரு அனுபவத்தில் நமக்கு கிடைக்கிற அந்த பாடம் தாங்க மிக சிறந்த ஒரு பாடம். நாங்கள் வந்து குண்டு மல்லி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் ஆல்ரெடி நிறையா வீடியோக்கள் நான் இப்போ சொல்லியிருப்பேன். நான் வந்து கொஞ்சம் ஆரம்பித்து அதன் மூலிமா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணி அதன் மூலிமா ஒரு நல்ல ஒரு நாலேஜ் கே எடுத்து நம்ம ஃபார்மில் எந்த சமயத்தில் என்ன மருந்து அடிக்கணும், எப்போ அடிக்கணும், அடிக்கலைன்னா என்ன ஆகும், அப்போ இன்றைக்கி வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம இன்றைக்கி அடிக்காம மட்டும் என்ன ஆகும், நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் எடுத்து தான் அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய லெவலில் ஆரம்பிப்பேன். இது வந்து என்னுடைய வந்து பேசிக் பழக்கம். இதே மாதிரி தாங்க முருங்கை வந்து நான் இந்த இந்த போன இன்றைய ஒரு பதிவு நான் முருங்கை போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். நான் இந்த முருங்கையை வந்து நான் ஆரம்பிக்கும் போதுங்க கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு முன்னாடி நம்ம இந்த முருங்கை சாகுபடி ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு நான் போட்டுங்க லார்ஜ் ஸ்கேல், பெரிய ஸ்கேலில் நான் வந்து இப்போ ஆரம்பித்தேன். அதை ஆரம்பித்து அந்த முருங்கை சாகுபடி என்னால் வந்து காப்பாற்றவே முடியல. நோய் தாக்குதலில் மொத்த முருங்கை செடியும் கருகிடுச்சு. ஒரு மரம் இரண்டு மரம் இல்லைங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மரங்கள் வந்து என்னோடய இழப்பு ஏற்பட்டது. அப்போது அந்த இழப்பு ஏற்பட்டது இல்லைங்களா, ஒரு ஆறு மாதம் நான் வந்து அதை பற்றின ஒரு மீண்டும் ஒரு ஒரு தேடுதல் ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பித்து இன்றைக்கி அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் முருங்கை வந்து எப்படி விளைஞ்சு நிற்குதுன்னு பாருங்கள். இதுதாங்க நமக்கு கிடைக்கிற ஒரு அனுபவம். அதே மாதிரி விவசாயியாக இருக்கிற விவசாய பெருமக்கள் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், விவசாயம் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிற நிறையா பேர் இளைஞர்கள், என்ன மாதிரி இளைஞர்கள் பெரியவர்கள்லாம் இருப்பீங்க. முதல்ல வந்து நம்ம ஒரு சின்ன விஷயம் நம்ம தோட்டத்தில் நடக்குது அப்படின்னா துவண்டு போயிடக்கூடாதுங்க. அதனால் நம்ம வந்து என்ன ஆகும்னா நம்மளோட ஹோப், நம்ம கான்ஃபிடென்ட் வந்து குறைஞ்சிருங்க. அப்போது நம்ம அதை பற்றின ஒரு தேடுதல், அதை பற்றின ஒரு மோட்டிவேஷனோடு தான் நம்ம எப்பவுமே, நான் வந்து எப்பவுமே அப்படி தாங்க எடுத்துப்பேன். நான் வந்து மல்லியை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் நான் தேடுதலில் இருந்தேன். எப்போவுமே நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டால் நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். நான் பட் நான் அனுபவத்தில் கற்றுக்கிட்டது நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது எப்போயுமே நம்ம நெவர் கிவ் அப், நம்ம எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது ஒரு விஷயத்த. அதில் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு தான் நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும். நான் அப்படி தான் ஆரம்பிப்பேன். நான் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா, நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரங்கள், நான் வந்து ஒரு காலேஜ் படிக்கும்போதும் சரி, ஸ்கூலிங் படிக்கும்போதும் சரி, விவசாயத்தை பற்றி பேசணும்னா அது வந்து பண்ண செலவுக்கும் சரி வந்த லாபத்துக்கும் சரி பெருசாக டிஃப்ரென்ஷியேட் இருக்காது. அப்படியே வந்தாலும் லாபம் பெரிய லெவலில் இருக்காது. இந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டு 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 நான் வளர்ந்தேங்க. அப்படி வளரும்போது நம்ம என்ன ஆகிடுதுன்னா, நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் செட் என்ன ஆகிடுது, விவசாயத்தில் ஒருத்தவங்க யாராவது ஒருத்தன் ஜெயித்தவங்க ஒரு பெரிய லெவலில் வந்து ஹை டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஃபார்மிங் பண்ணுறவங்ககிட்ட அவங்க வீடியோவில் நம்ம போடும்போது நம்ம வந்து நம்புறதுக்கு நம்ம மனசு தயங்குது. ஆ இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லி தயங்கும். எனக்கும் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்தது நிறைய பேர் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி வீடியோ பண்ணவங்களோட இன்ட்ராக்ஷன் பண்ணி அவங்களோட பேசும்போது தாங்க தெரியுது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க யூஸ் பண்ணுற டெக்னாலஜி, அவங்க யூஸ் பண்ணுற மெத்தடு, அவங்க இப்போ விவசாயம் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற விவசாயத்தை விட வேறு மாதிரியான ஒரு விவசாயம். அது வேறு மாதிரியான விவசாயம் என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க அவங்களோட விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிடுதலோடு தான் இருக்குது. பிளானிங்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளானிங், எல்லாமே பிளானிங்கோடு தான் பண்ணுறாங்க. எல்லாமே மார்க்கெட் ஸ்டடி அவங்க நல்லா தெரியுது. ஒரு பயிர் வந்து இப்படி தான் ப்ரொடக்ஷன் கொடுக்கும்னா அப்படி தான் ப்ரொடக்ஷன் கொடுக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா செயற்கை விவசாயத்தில் போகலைங்க, முழுக்க ஆர்கானிக் விவசாயத்தில் தான் இருக்காங்க. அதில் என்ன பண்ணுறாங்க, தக்கப்பூண்டு, சணப்பை, நவ நவதானியங்கள் இதெல்லாம் விதைச்சி பயிர் பண்ணி நான்கு போகம் பயிர் பயிர் பண்ணுற இடத்துல இரண்டு போகம் பண்ணுறது, மூன்று போகம் பண்ணுற இடத்துல இரண்டு போகம் பண்ணுறது, ஒரு போகம் அது மறுபடியும் இந்த தக்கப்பூண்டு விதைச்சி மறுபடியும் உழுது பண்ணுறது, இதுமாதிரி நிறையா டெக்னாலஜி இருக்குங்க. கமெண்ட்ஸில் சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, இதுமாதிரி லட்சங்கள் சொல்கிறீங்க நீங்கள், அது வந்து பாசிபிலிட்டி இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் I appreciate அவங்களோட கமெண்ட். ஏன்னா நாலு பேர் நல்லா சொல்லும்போது ஒருத்தங்க இப்படி கேட்குறது வந்து நமக்கும் வந்து ஒரு நல்லது தான். பட் கண்டிப்பாக நம்மளை ஜெயிக்கலாங்க, இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. உறுதியாக சொல்கிறேன், மல்லியில் ஒரு பன்னெண்டாயிரம் செடி வச்சுருக்கிறவங்க நிச்சயமாக ஒரு நாளைக்கு நூறு கிலோ பூ எடுக்க முடியும். இது நூறு சதவீதம் சாத்தியம். இது நான் உறுதியாக சொல்கிறேன். இரநூறுபா போச்சுன்னா கிலோ இருபதாயிரரூபான்னா நீங்கள் மாதம் ஆறு லட்ச ரூபா. முந்நூறுரூபா போச்சுன்னா நீங்கள் வந்து ஒம்பது லட்ச ரூபான்றது நிச்சயமாக சாத்தியமான ஒரு ஒன்று தாங்க. சாத்தியமற்றது எதுவுமே கிடையாது குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும். எல்லா பயிர்லேயும் வந்து திட்டமிடுதல் சரியாக இருக்கணும், பராமரிப்பு சரியாக இருக்கணும், உழைக்க ச உழைப்பு சரியாக இருக்கணும். இன்றைக்கி இந்த விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அன்றைக்கி அந்த விஷயம் பண்ணியே ஆகணும். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் தள்ளி நம்ம விஷயத்தை வந்து எப்பவுமே இன்றைக்கி பண்ணுறது நாளைக்கு பண்ணலாம் அப்படின்ற ஒரு தள்ளி போடக்கூடாதுங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பேசிக்காக பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம விவசாயத்தை நான் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா, நாலு அடிக்கு நாலு அடி தான் நம்ம வந்து முதல்ல நான் வந்து பிளான் பண்ணேன். அந்த ஒரு நாலு அடிக்கு நாலு அடி ஒரு குழி எடுத்தேன். ஒரு குழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி நீளம் அகலம் ஆழம் எடுத்துகிட்டு ஒரு குழிக்கு வந்து அஞ்சு செடி கொண்டு வந்து நட்டேங்க. இது வந்து ராமேஸ்வரத்துலேருந்து கொண்டு கொண்டு வரப்பட்ட செடிகள். இப்போ இந்த செடிகள் வந்து நம்ம வந்து கொண்டு வந்து நம்ம நடும்போது இந்த செடிகள் நம்ம எப்படி கொண்டு நடணும்னா, அந்த வேர்கள் வந்து நீளமாக இருக்கும். அந்த வேர்களை வந்து நம்ம அழகாக மடித்து அந்த குழிக்குள்ளே வச்சு செடியை நேராக நிற்க வச்சு மண் அணைக்க வேண்டும். மண் அணைச்சி ஆனதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடனே வந்து நம்ம செடிக்கு வந்து உயிர் தண்ணி போடணுங்க. இந்த உயிர் தண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம பராமரிப்பு ஆரம்பி ஆரம்பிச்சிடும். அது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அதுக்கு வந்து நம்ம கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணுங்க. அப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை இல்லை பத்து நாளுக்கு ஒரு தடவை நம்ம மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. இது ஆரம்ப ஸ்டேஜில் ஸ்ப்ரேவும் சரி ஃபெர்டிலைசரும் சரி கொஞ்சம் குறைவாக கொடுக்கலாம். காரணம் கேட்டிங்கன்னா நம்ம செடியை வந்து வளர்க்குறோம், ப்ரொடக்ஷன் வராதுங்க. அப்போ நம்ம செடியை வளர்க்கணும்னு பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு குறைவான பராமரிப்பு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு செடியோட வளர்ச்சி நம்ம குறைவாக தாங்க இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம செடியை வந்து நம்ம வந்து ஊட்டச்சத்து கொடுத்து ஃபெர்டிலைசர் கொடுத்து நம்ம வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம செடி வந்து வளர்ச்சி அடையும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம செடியை வளருதோ அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் கூடும். இதுதான் கான்செப்ட்டுங்க. அதாவது எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது, எவ்வளோ நமக்கு வந்து த துளிர் எடுத்து வருது, அதை பொறுத்து தான் நமக்கு அரும்பு கட்டுறது எல்லாமே அதை பொறுத்து தான் அமையும் எல்லாமே. அப்போது நம்ம இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து செடியை பராமரிப்பு பண்ணி பண்ணி கொண்டு வரும்போது ஒரு மூன்று மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா செடியில் இருக்கிற எல்லா இலைகளும் உதிரும். புதுசாக பிரான்ச் எடுத்துகிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பிரான்ச் எடுத்து மறுபடியும் முட் வரும், செடி வளரும். இப்படி செடியை வளர்ந்து வளர்ந்து என்ன பண்ணும், ஒரு ஸ்டேஜில் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்மளோட செடியை வளர்த்துட்டோம்னா இந்த செடியிலேருந்து நமக்கு வந்து அறுவடை ஸ்டார்ட் ஆகுங்க. இந்த அறுவடை ஸ்டார்ட் ஆகும்போது தாங்க நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அது என்னான்னு கேட்டிங்கன்னா நான் புரிஞ்சுக்கிட்டது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவதுங்க நம்ம செடிக்கு வந்து ஃபெர்டிலைசர், கிரவுண்ட் ஃபெர்டிலைசர்ன்றது அடி உரங்கள் இல்லைங்களா. மேலே ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் ஆசிடு, இன்செக்ட் ஆசிடு, இந்த மாதிரி வந்து இந்த லார்வா இதெல்லாம் வந்து புழு, கொசு, இந்த இது எல்லாமே நம்ம தமிழில் சொல்லோம்னா இலைப்பேன், வால்பேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நூற்புழு, அதுக்கப்புறம் இந்த இலை சுருட்டு புழு, பச்சை புழு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொசு, இது எல்லாமே சேர்த்து நம்ம மல்லி செடியை பொறுத்தவரை சீக்கிரம் அட்டாக் பண்ணுங்க. அப்போது இந்த மாதிரி நம்ம ஒரு அட்டாக் பண்ணும்போது இதுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதலுக்கு உண்டான ஸ்ப்ரேயிங்கு இல்லைங்களா. இது போக நமக்கு இந்த செடியை வந்து இன்னும் பூஸ்ட்டாக கொண்டு வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது கூட ஹார்மோன் சேர்க்கணும்.
ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஹார்மோன் நமக்கு எப்படி விட்டமின்ஸ் ஹார்மோன்ஸ்லாம் தேவைப்படுதோ அந்த மாதிரி தாங்க நம்ம இந்த செடியை நம்ம பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பானதாக வந்து பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன் பாருங்கள். அடிவுரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பாஸ் தி பெஸ்ட்டுன்னு சொல்கிறான். இருபது இருபது ஜீரோ பதிமூணு ஃபேக்ட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்பிகேல இருபது இருபது ஜீரோ பதிமூணு சூப்பர் நல்லா வரும். டிஏபி யூரியா ரெண்டுமே நல்லா வருங்கள. அது போக வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா அசிபிட் வந்து நல்லா வரும். தைமோத்திசம் the best. அது கூட வந்து நீங்கள் சேர்த்து நீங்கள் காம்பினேட் பண்ணிங்கன்னா மோனோரோடாபாஸ் நல்லா வரும், நல்லா ஸ்ப்ரேயிங். இதெல்லாம் வந்து டெலிகேட், இதெல்லாம் நல்ல பூச்சிக்கு உண்டான ம மருந்துகள். நீங்கள் வந்து ஒரு ஹார்மோன் சொன்னான் இல்லைங்களா, இந்த ஹார்மோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா விப்பிள், விஷால், டபுள் இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் சேர்த்துக்கலாங்க, போரான் சேர்த்துக்கலாம். அது கூடவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்பிகே வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது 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 இந்த மருந்து நீங்கள் வந்து ஒரு அடி உரம் வந்து கலக்கு நல்லா தண்ணியில் கலக்கி அதை வந்து மேலே நீங்கள் தெளிப்படு தெளிக்கும் போது நல்ல பிரான்ச்சஸ் வந்து நல்லா கூடும், நமக்கு வந்து அறுவடையும் நல்லா வருங்க. இது வந்து நம்ம வந்து ஜஸ்ட் ஜஸ்ட்டு நம்ம சொல்லிட்டோ இல்லை நம்ம கேட்டுட்டோ நம்ம ஒரு தடவை பண்ணோம், மாதம் ஒரு தடவை பண்ணுறோம், அப்புறம் ஒன்றரை மாதம் ஒரு தடவை பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மல்லியில் இந்த மாதிரி அறுவடை எதிர்பார்க்கவே முடியாதுங்க. நூறு சதவீதமாக நம்ம இது பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை பண்ணணும், வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும். தேவைப்பட்டால் நாலு நாள் கூட நம்ம தேவைப்பட்டால் பண்ணியே ஆகணுங்க. காரணம் கேட்டிங்கன்னா செடியில் புழு தாக்குதல் இல்லாமல் நம்ம பாதுகாப்பாக நம்ம செடியை வச்சுக்கிட்டாலே நூறு சதவீதம் நமக்கு வந்து லாபம் வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம விவசாயத்தில் நம்ம ஜெயிக்கலாம், நமக்கு நல்ல வருமானம், லட்சங்களில் வருமானங்கள் வரும். அதன் மூலம் நம்ம வாழ்வாதாரத்தை நம்ம பண்ணலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஏதோ இடத்துல நம்ம கேட்டுட்டு உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறது இல்லைங்க. என்னோடய நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா நான் விவசாயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் க ஆரம்பிக்கும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு முழு தொகுப்பு ஒரு வீடியோ வந்து எனக்கு எங்கேயுமே கிடைக்கலைங்க. சில விஷயங்கள் சொன்னாங்க, சில விஷயம் சொல்கிறதில்ல, சில விஷயம் சொல்ல மாட்டாங்க. ஒரு செடி ஒரு குழிக்கு எத்தனை செடி வைக்கணுங்கிறது கூட எனக்கு தெரியாதுங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு தடுமாற்றம் யாருக்கும் இருக்கக்கூடாது. இதில் எந்த விவசாயத்தில் வந்து பண்ணால், அதாவது நான் எல்லா விவசாயத்தையும் பண்ணிட்டு தாங்க கடைசியில் இந்த விவசாயம் நான் தேர்ந்தெடுத்தேன். வேர்க்கடலை போட்டேங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு போட்டேங்க, அதுக்கப்புறம் உளுந்து உளுந்து போட்டேங்க, இது கொள்ளு போட்டேங்க கொஞ்சம். இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டுங்க. அப்புறம் வந்து காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா செடி அவரை போட்டேன், வெண்டைக்காய் போட்டேன், கத்திரிக்காய், இது எல்லாமே போட்டேங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்ரி த்ரீ மந்த்ஸ் நமக்கு வேலை இருக்குது. நம்ம அறுவடை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஏர் ஓட்டணும், மறுபடியும் விதை வாங்கிட்டு வரணும், இல்லை செடி வாங்கிட்டு வரணும், மறுபடியும் ஆளுங்களை வச்சு நம்ம நடணும். நட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து அதை பராமரிக்கணும். செலவு வந்து நம்ம எக்கச்சக்கமான செலவுங்க. இது மல்லி, முருங்கை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னை, அப்புறம் தேக்கு மரம், சந்தன மரம், செம்மரம், இதெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு முறை நட்டதோட சரிங்க. அதுக்கப்புறம் நம்ம பதினஞ்சு வருஷம் மல்லி நட தேவையில்ல, பத்து வருஷம் பட்டன் ரோஸ் பன்னீர் ரோஸ் நட தேவையில்ல, பத்து வருஷம் வரைக்கும் வரும். முருங்கை வந்து பதினஞ்சு வருஷம் கன்ஃபார்மாக வருங்க. அது நம்ம வந்து மறுபடியும் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. தென்னை மரம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க, நான் சொல்லணும்னு தேவையில்ல. அறுபது வருஷம் நல்லாயிருக்கும். தேக்கு மரம் இருபது வருஷம், முப்பது வருஷம், நூறு வருஷம் கூட நீங்கள் வச்சுருக்கலாங்க. உங்களுக்கு வருமானம் தேவையில்ல, மரமாக இருந்தால் கூட வச்சுக்கலாங்க. சந்தன மரம், செம்மரம் முப்பது வருஷம் இருந்தால் கூட நீங்கள் இருக்க இருக்க லாபம் தாங்க உங்களுக்கு. இது எல்லாமே அந்த மாதிரி பயிரை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏற ஓட்ட தேவை தேவையில்லை, ஆளுங்களை கூட்டு வந்து மறுபடியும் பிளான்டேஷன் பண்ண தேவையில்லை, நம்ம வந்து பராமரிப்பு செலவு குறைவு. இப்போ நம்ம மல்லி செடியை வச்சு வளர்த்து நம்ம வந்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு செலவுகள் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தி ஐந்து சென்ட்டு அளவில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அடி உரத்துலேருந்து மேல் உரங்கள் எல்லாமே சேர்த்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருந்தால் போதுங்க செலவு. இது வந்து உர செலவு. இப்போ இந்த இடத்த நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒரு மூணுலேருந்து நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா நமக்கு மேன் பவர் காஸ்ட்டு ஜீரோ, தேவையில்லை. நம்மளே உரம் போட்டுக்கலாம், நம்மளே வந்து மருந்து அடிச்சிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போது நான் வந்து நாலு ஏக்கர் பூச்செடி போட்டிருக்கேன் சொன்னேன் இல்லைங்களா. நான் வந்து அதிகபட்சம் நான் ஆளுங்களை வந்து நான் கூப்பிட்றது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, களை எடுக்க மட்டும்தாங்க கூப்பிடுவேன், அப்புறம் பூ பறிக்க தாங்க கூப்பிடுவேன். அதுக்கு போக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலில் எங்களுக்கு ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நான் கூப்பிடுவேங்க. மருந்து அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஷாஜான் அவங்களே வந்து ஹேண்டில் பண்ணுறாரு, ஃபுல்லாக அவங்களே பார்த்துக்கிறாங்க. அப்புறம் அடி உரம் வைக்கும்போது நான் கூப்பிடுவேங்க. எப்போல்லாம் எனக்கு ஆள் தேவை அப்போல்லாம் நான் கூப்பிடுவேன். ரெகுலராக நம்ம பார்க்குறது பூ பறிக்கிறதுக்கு ஆள். அப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு கிலோ கிலோவுக்கு வந்து நாற்பது ரூபா நம்ம பேமெண்ட் பண்ணோங்க. அப்போ நாற்பது ரூபா நம்ம பேமெண்ட் பண்ணோம், ஒரு கிலோ அவங்க பறித்து கொடுத்துருப்பாங்க. பத்து கிலோ பறித்தாங்கன்னா நானூறுரூபான்றது கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம சராசரியாக நம்ம ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபது கிலோ பூன்றது சாதாரணமாக வருங்க. பட்டு யாரும் சில பேர் நம்ப மாட்டிங்கன்னா பத்து கிலோ நீங்கள் வச்சிங்க உங்கள் கணக்குக்காக. பத்து கிலோ எடுத்து நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிலோ போதுங்க, நூறுரூபாவும் கிலோ போதுங்க. அப்போ இதில் மிடில் நம்ம ஆவரேஜ் ப்ரைஸ் எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் நம்ம எடுத்துக்கலாங்க பத்து கிலோவுக்கு. அப்போது ஒரு நாளைக்கு மூணாயிரரூபா நமக்கு வருங்க. அப்போ நம்ம பத்து கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா பூ பறிக்கிறவங்களுக்குன்னு பார்த்தா நமக்கு வந்து கிட்டத்தட்ட நானூறுரூபா போயிடும் இல்லைங்களா. ஒரு பராமரிப்பு செலவு, உர செலவு, எல்லா செலவு நம்ம எல்லாமே வச்சுன்னு ஒரு அறநூறுபா வச்சுக்கிட்டாலும் ஒரு நாளைக்கு ஆயிரரூபா நம்ம செலவு பண்ணால் கூட ஒரு நாளைக்கு நம்ம இரண்டாயிரம் ரூபாய் வந்து நமக்கு லாபம் இருக்கும். இது வந்து நான் சொல்கிறது is middle middle low average price தான். இதை விட நம்ம அதிகமாகவே கிடைக்கும். இந்த பத்து கிலோ பூ வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒரு மூணுலேருந்து நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா நம்மளே பறி பத்து கிலோ பூ நம்ம ஒரு ஆள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோ பூ பறிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு ஆள் வந்து நாலு கிலோ அஞ்சு கிலோ பூ பறிக்கலாம். அது வந்து அவங்க வந்து ஸ்டெமினாவை பொறுத்து தாங்க எல்லாமே. இப்போ நம்ம சொல்கிற எல்லா விஷயமே வந்து பார்த்திங்கனாங்க, நான் என்னோடய தோட்டத்தில் நான் என்ன அப்ளிகபிள் பண்ணேன், எப்படி நான் வந்து திட்டமிட்டேன், எப்படி நான் பிளானிங் பண்ணுறேன், எப்படி என்னோடய ப தோட்டத்தில் லட்சங்கள் வந்து பணம் எனக்கு வருங்கிறது நான் முடிவு பண்ணி டிசைட் பண்ணி நானாக எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணது தாங்க இது. அப்போது இதேமாரி நீங்களும் உங்கள் தோட்டத்தில் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஐடியா எடுத்துக்கலாம், பேசிக் ஐடியாவை எடுத்துக்கலாம். இல்லை இதேமாதிரி நீங்கள் வந்து டிப்ள டூப்ளிகேட் பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்களும் பராமரிப்பு பண்ணால் உழைச்சா நிச்சயமாக என்றைக்கும் நம்ம வந்து தோற்ப தோற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் வந்து நிச்ச தாராளமாக நீங்கள் எல்லாமே பண்ணலாங்க. நல்ல ஒரு லாபகரமான ஒரு பயிர் முருங்கை வந்து ஒரு சிறப்பான பயிருங்க. ட்ரம்ஸ்டிக் கூட அதை நம்ம பராமரிப்பு பண்ணி கொண்டு வரணும். அது வந்து ஒரு சென்சிட்டிவான கிராப்பு. அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் பண்ணிட முடியாது. அது பண்ணுறதுக்கு நான் நிறையா நான் வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் ஒரு கம்பெனி கூட டைஅப் வச்சு வருடத்திற்கு இவ்வளோ சொல்லிட்டு சந்தா கட்டினேன் அந்த கம்பெனிக்காக. பட் ஈவன் அது அப்போ கூட அவங்க வந்து பெருசாக எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் தாங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், அனுபவம் தான் ஒரு மனுஷனை இன்னும் மேலே மேலே கொண்டு போகும். விவசாயிகிட்ட போய் பேசி பாருங்கள், நம்ம அக்கம் பக்கம் இருக்கிற விவசாயிகிட்ட பேசுங்க, அப்போ நமக்கு தெரியும் பாருங்கள் அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் நண்பர்கள் நிறையா பேர் வந்து என்னோடய மொபைல் நம்பர் கேட்டாங்க. நிச்சயமாக நான் இந்த விவசாயத்துக்காக யூடியூப்காகன்னு சொல்லிட்டு ஒரு தனி ஒரு மொபைல், தனி ஒரு சிம் கார்டு வாங்கி உங்களுக்காகவே வந்து பிரத்யேகமாக நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி நிச்சயமாக உங்கள் எல்லார்கிட்டையும் நான் சந்திக்கிறேங்க. யாரும் இந்த வீடியோவில் வந்த சில மொபைல் நம்பர் தரலன்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக உங்களோட நான் கன்ஃபார்மாக ஷேர் பண்ணுறேங்க. நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே சாத்தியம்ங்க. சாத்தியம் இல்லாதது எதுவுமே கிடையாது. நிச்சயமாக நமக்கு ஞாபகம் லாபகரமான பயிர் வருங்க. சில நண்பர்கள் வந்து சில சந்தேகத்தோட சில விஷயங்கள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் இந்த வீடியோவில் நான் தெளிவுபடுத்தியிருக்கேன். மேலும் உங்களுக்கு இன்னும் நிறையா சந்தேகம் தான் நிச்சயமாக நான் இன்னும் ஒரு ஒன் ஒரு ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதத்தில் நான் ஒரு நம்பர் ஷேர் பண்ணுறேங்க. என்னோட இன்ட்ராக்ஷன் பண்ணுங்கள். நான் ஜூலை மாதம் வெக்கேஷன் வரும் ஊருக்கு இந்தியாவுக்கு வரேன். அப்போ நண்பர்கள் யாராவது விருப்பப்பட்ட தோட்டம் வந்து பார்க்கணும்னு நினச்சோட நிச்சயமாக நீங்கள் வந்து you can come any time. Always welcome to all of you. And thank you so much for your great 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 support and to growing my channel. நான் இன்னும் உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம channel still needed more sub subscribers, still needed more views viewers. So because my channel want to be in explore to all of them, all of our agri farmers. So everyone want to be get the good benefit to everyone. So that actually I'm requesting to you. நான் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Thanks a lot.